ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது N S B C Tamil YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளிவந்து விட்டன. எல்லாம் நானூறு மார்க், நானூற்றம்பது மார்க்கு அப்படிலாம் மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்காங்க. சில மாணவர்கள் இரநூத்தம்பது, இரநூறு என்ற அடிப்படையில் கூட ஜஸ்ட் பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேயா, அது முடிஞ்சு. இப்போ அடுத்த கட்டம் என்னன்னாக்கா, பதினொன்றாம் வகுப்பில் எந்த குரூப்பில் சேர்றது அது என்பதுதான். அதை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தேவை சுய மதிப்பீடு. அதாவது தன்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு தனக்கு என்ன பாடம் நல்ல சிறப்பாக படிக்க முடியும் என்பதை ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கிட்டு ஒரு குரூப் எடுத்தால் நல்லாயிருக்கும். சில உள்ளூர் விஞ்ஞானிகள்லாம் சொல்லுவாங்க, ஃபஸ்ட் குரூப் எடுத்தால் தான் சூப்பரு, மற்ற குரூப்பெல்லாம் வேஸ்ட்டு அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. மேத்தமெட்டிக்ஸ் நல்லா போடுறவங்க, ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி நல்லா வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும், எனக்கு நான் இன்ஜினியரிங் படிக்கணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் ஃபஸ்ட் குரூப் எடுத்தால் போதும். மேத்தமெட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அந்த மாதிரி. இல்லை நான் டாக்டர் தான் ஆகி தீருவேன், எனக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து சயின்ஸ் குரூப் எடுக்கலாம், செகண்ட் குரூப் எடுக்கலாம். அதை தவிர்த்து நீங்கள் சி குரூப் எடுத்தீங்கன்னாக்கா அதெல்லாம் வேஸ்ட்டு, ஏன்னா அதுக்கெல்லாம் வேல்யூவே கிடையாது, அது மட்டமான குரூப்பு அப்படின்ட்டு சில பயங்கரமாக படித்து ரொம்ப ரொம்ப இதாக இதாக இருக்காங்கல்ல, அவங்களாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து எந்த விதமான கல்வி ஞானமும் அறிவும் இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் பேர் கன்சல்டேஷன் கொடுத்து என்ன ஐஐடியில் சேர்த்து விட்டது மாதிரி தான் பேசுவாங்க. அதை பற்றிலாம் கண்டுக்காமல் தனக்கு என்ன வரும், எந்த எந்த சப்ஜெக்ட் எடுத்தால் நான் சிறப்பாக படித்து பாஸ் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு நினைக்கி ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணிவிட்டு மாணவர்கள் வந்து தங்களுடைய குரூப்பை சூஸ் பண்ணணும். ஓகேயா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவங்க பெருமைக்கு இருவம் வைக்கிறேன்ட்டு அந்த பக்கத்து வீட்டு பையன் வந்து ஃபஸ்ட் குரூப் சேர்த்துட்டான் அதனால நானும் ஃபஸ்ட் குரூப் தான் எடுப்பேன் அப்படின்னு நிற்காம, பெற்றோர்களும் கூட தங்களுடைய விருப்பங்களை வந்து தங்களுடைய குழந்தைகள் மீது திணிக்கக்கூடாது. தன்னுடைய பையன்கிட்ட கேட்கணும், என்னப்பா என்ன படிக்கிற ஐடியா இருக்க, உனக்கு என்ன வரும் அதை மட்டும் சொல்லு அப்படின்ட்டு அவர்களுக்கு நல் அவங்க நல்லா நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்புள்ள சப்ஜெக்டை மட்டும் சூஸ் பண்ணி அவங்கள பதினொன்றாம் வகுப்பில் சேர்த்தாக்கா அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அக்கௌண்ட்ஸ் படிக்கிறது வேஸ்ட்டு, ஹிஸ்ட்ரி எக்கனாமிக்ஸ் எல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இந்தியாவே இந்தியாவின் பத்தாண்டு இந்தியாவின் பத்தாண்டு பிரதமராக இருந்த திரு மன்மோகன் சிங் அவர்கள் என்ன படிச்சிருக்காங்கனாக்கா எம்ஏ எக்கனாமிக்ஸ். அவர் பார்த்தீங்கன்னாக்கா உலகமே உற்று நோக்குனுச்சு. அமெரிக்க அதிபர் ஒபாமாவே இவர்கிட்ட தான் அட்வைஸ் கேட்பாராம். ஏதாவது ஒரு உலகமே ரெசெஷனில் வந்து அவ்வளோ கஷ்டப்படக்கூட இந்தியா மட்டும் ஸ்டெபிலிட்டியாக இருந்துச்சு, எந்த பாதிப்பும் இந்தியாவுக்கு ஏற்படலை. காரணம் அவருடைய சிறப்பான வழிகாட்டுதல். அவர் எம்ஏ எக்கனாமிக்ஸ் படித்தவர் தான். அதனால் எக்கனாமிக்ஸ் படிக்கிறது வேஸ்ட்டு, ஹிஸ்ட்ரி படிக்கிறது வேஸ்ட்டுன்னு எவனா சொன்னான்னு வச்சுங்களேன், வேலையை பாரியா தற்குறி அப்படின்ட்டு பூமர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஓகேயா, அதனால் உங்களுக்கு என்ன செல்ஃப் அனலைசிஸ் கண்டிப்பாக பண்ணிங்க. நமக்கு இது படித்தா முடியும்.
அதே பார்த்தீங்கன்னாக்கா ப்ளஸ் டூ நீங்கள் வந்து அக்கௌண்ட்ஸ் குரூப் எடுத்தாக்கா பிகாம் தான் படிக்கலாம், பிபிஏ தான் படிக்கலாம், அதெல்லாம் வேஸ்ட்டு, சயின்ஸ் படித்தா தான் சூப்பரு, மேத்தமெட்டிக்ஸ் படித்தா தான் சூப்பர், பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிக்கணும், கெமிஸ்ட்ரி படிக்கணும், மேத்தமெட்டிக்ஸ் படிக்கணும்ன்ட்டு யாரும் சொன்னாங்கனாக்கா அது உங்கள் விருப்பம், நீங்கள் படிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடந்து போயிடுங்க. அடுத்தவர்களுடைய அட்வைஸை கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன வரும், எந்த எந்த பாடத்தை படித்தாக்க நீங்கள் சிறப்பாக படித்து பாஸ் பண்ண முடியுங்கிறத ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த குரூப் மட்டும் தேர்ந்தெடுத்து படிங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நானூறு மார்க் மேலே எடுத்த பசங்க, நானூற்றி மார்க் எடுத்த பசங்க கூட பார்த்தீங்கன்னாக்கா நான் அக்கௌண்ட்ஸ் தான் படிப்பேன் அப்படின்ட்டு உறுதியாக இருப்பாங்க. அவங்க போய் ஸ்கூலில் போய் எனக்கு அக்கௌண்ட்ஸ் அக்கௌண்ட்ஸ் குரூப் கொடுங்க அப்படின்ட்டு அந்த அங்கே ஸ்கூலில் இது அப்ளிகேஷன் கொடுத்தாக்கா, நீ எதுக்கு அக்கௌண்ட்ஸ் குரூப் போகிற, நீ ஃபஸ்ட் குரூப்பில் படிக்கணும், நீ நல்லா படிக்கிற பையனாச்சே, நீ ஃபஸ்ட் குரூப்பில் படிச்சினாக்கா இன்ஜினியர் ஆகலாமே அப்படின்லாம் சொல்லி மைண்டை மாற்ற பார்ப்பாங்க. அதில் வந்து நீங்கள் தெளிவாக இருக்கணும். கிளியராக சொல்லிவிடுங்க, சார் எனக்கு அக்கௌண்ட்ஸ் படிக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும், அதே போல் நான் வந்து ஃப்யூச்சரில் வந்து சிஏ படிக்கலான்னு ஐடியா இருக்குது அப்படின்னு ஒரு ஆன்சரை போடுங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு தள்ளி போயிடுவாங்க. சில பேர் இருப்பாங்க, ஒன்றுமே அவங்களுக்கு வந்து ப்ளஸ் டூ பிடிச்சது, ஏற்கனவே ப்ளஸ் டூ முடிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு எந்த தகுதியும் இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நீட் எக்ஸாம்லாம் எழுதியிருப்பாங்க. நீட் எக்ஸாம் எழுதி முப்பத்தி ரெண்டு மார்க் நாற்பத்தி ரெண்டு மார்க் எடுத்து வாங்கியிருப்பாங்க. ஆனால் அவங்க பேசுகிற பேச்சு பார்த்தீங்கன்னாக்கா வாய் வண்டலூர் வரைக்கும் போகும். என்னமோ எல்லாத்தையும் எல்லாம் நாங்கள் தெரிஞ்சவங்க மாதிரி தான் பேசுவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள்லேருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க, அவங்க கிட்டக்க போகாதீங்க, அவங்களுடைய அட்வைஸ் எல்லாம் கேட்கவே கேட்காதீங்க. ஃப்ரீ அட்வைஸ் எல்லாமே கொடுப்பாங்க, அதை பற்றியெல்லாம் நீங்கள் கண்டுக்க வேண்டியதில்லை. ப்ளஸ் டூ நீங்கள் ஒரு நல்ல தரமான உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எடுத்து பாஸ் பண்ணிட்டீங்கனாக்கா அதற்கு பிறகு கல்லூரி படிப்பு, ஒரு டிகிரி, அதாவது பட்டம், பட்டப்படிப்பு என்பது ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு திறவுகோல். நீங்கள் பிஏ ஹிஸ்ட்ரியோ, பிஏ எக்கனாமிக்ஸோ, பிகாமோ, பிபிஏவோ எந்த ஆர்ட்ஸ் குரூப் எடுத்து படித்தாலும் நீங்கள் அதாவது அரசு தேர்வுகள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத முடியும். அதே மாதிரி யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்தக்கூடிய யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுத முடியும். டிகிரி என்பது ஒரு வெற்றிக்கான திறவுகோல். டிகிரியை மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக கிளியர் பண்ணணும். ஓகே, அதனால் நீங்கள் வந்து பக்கத்து வீட்டு பையனும் டிகிரி போய் இது ஃபஸ்ட் குரூப் படிக்கிறான் படிக்கிறான்ட்டு நானும் பிஇ சேர போன்ட்டு சேர்ந்தீங்கன்னாக்கா, என்னுடைய தெரிஞ்ச சர்க்கிள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பேர் வந்து பிஏ வந்து கிளியர் பண்ணாமையே பண்ணி வச்சுட்டு நாலு வருஷத்தை பாஸ் அவுட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு டிகிரியும் கிடைக்கல, ஏன்னா அந்த அதுக்கு அந்த குவாலிட்டியான படிப்பும் அவங்கள்ட்ட கிடைக்கல. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பார்த்தீங்கன்னா வேறு வேலைக்கு போயிடுவாங்க. நாலு வருஷம் படித்த காலேஜ் படித்தப்பா என்னால் கிளியர் பண்ண முடியலப்பா, மேத்தமெட்டிக்ஸ் அவ்வளோ டஃப்பாக இருக்குது, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வேறு படிப்பு போயிடுவாங்க. ஆனால் உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டை ஹிஸ்ட்ரியோ, தமிழோ, இங்கிலீஷ் லிட்ரேச்சரோ, தமிழ் லிட்ரேச்சரோ இல்லை எக்கனாமிக்ஸோ நீங்கள் எடுத்து அக்கௌண்ட்ஸோ எடுத்து குரூப் பாடத்தை எடுத்து படிச்சீங்கன்னாக்கா நீங்கள் ப்ளஸ் டூ சூப்பராக கிளியர் பண்ணலாம். அதே மாதிரி டிகிரி முடிக்கலையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸில் சூப்பராக பாஸ் பண்ணிவிட்டு உங்கள் கையில் ஒரு டிகிரியோட வைக்கலாம். ஒரு பட்டப்படிப்பில் பாஸ் பண்ணிட்டு வரதுக்கு ஒரு உங்களுடைய தன்னம்பிக்கையை வந்து அதிகப்படுத்தும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அரசாங்கம் நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகளில் கலந்துக்கலாம்.
என் என்னோடய எக்ஸாம்பிள் பார்த்துங்களேன், நான் படிக்க முடியல, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து பிஎஸ்சி சுவாலஜி படித்தான். நான்லாம் அப்போல்லாம் கிண்டல் பண்ணுவேன், வாடா விலங்கியல் அப்படின்ட்டு. ஆனால் அவர் என்ன பண்ணாருனாக்கா, டிகிரி முடித்தார். முடிச்சது பிறகு full and full competitive exam, T N P S C exam தான் தொடர்ந்து எழுதிட்டே இருந்தாப்புல. அவருக்கு விஏஓ எக்ஸாமில் பாஸ் பண்ணி விஏஓ விஏஓ வேலை கிடச்சிருச்சு, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் வேலை கிடச்சிருச்சு. ஆனால் அவருக்கு அந்த வேலை பிடிக்கல. நம்மளுடைய இது விஏஓ என்பது பத்தாவது குவாலிஃபிகேஷன், நம்ம அதுக்கு நெக்ஸ்ட் லெவல் ட்ரை பண்ணோம் அப்படின்ட்டு குரூப் டூ எக்ஸாம் எழுதி அதுலேயும் பாஸ் பண்ணிட்டார். அதுலேயும் பாஸ் பண்ணி அவருக்கு போஸ்டிங் கிடச்சிருச்சு. இப்போ ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக இருக்கார். அவர் படித்தது என்ன? BSc zoology. அதே லைன்லேயே அவர் இப்போதைக்கு வேலை வாங்கியிருக்கார். ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கார். அது மாதிரி எந்த படிப்பும் கேவலம் கிடையாது. பிஏ ஹிஸ்ட்ரியோ, பிஏ தமிழோ, பிஏ இங்கிலீஷோ, பிகாமோ, பிபிஏஓ எந்த படிப்பும் கேவலம் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு அந்த படிப்பை ஆழமாக அனுபவித்து படிக்கிறோம், ஆ ரொம்ப அப்படியே ஜஸ்ட்டு நுனிப்புல் பயஞ்சிட்டு போகாமல் கல்லூரி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மற்றும் கல்லூரி படிப்பு என்பது உங்களுக்கு வாழ் உங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு அடித்தளம். பத்தாவது வரைக்கும் ஒரு மாதிரி படிச்சுட்டு வந்திருப்போம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த படிப்புகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க போகிறது. அதுதான் எந்த ரூட்டில் நீங்கள் போகிறீங்கிறது. அதனால் அதை வந்து கொஞ்சம் ஏதோ பேருக்கு படிக்காமல் நல்ல குவாலிட்டியாக ஆழமாக ஊன்றி கவனித்து ரொம்ப அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணி கல்லூரிக்கெல்லாம் போயிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஸ்கூல் மாதிரி யாரும் ஆசிரியர்கள்லாம் ஃபீட் பண்ண மாட்டாங்க. பேராசிரியர் கிளாஸ் நடத்தி போயிட்டே இருப்பாங்க. நம்ம தான் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கணும், லைப்ரரி போகணும், புக்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து ரெஃபர் பண்ணணும். அப்படியெல்லாம் படித்து தான் முன்னேற முடியும். அதனால் யாராவது ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்குறான்ட்டு வந்துட்டு நீ ஃபஸ்ட் குரூப் தான் எடுக்கணும், அதுதான் சூப்பரு, மற்ற குரூப்லாம் வேஸ்ட்டு, ஏன்னா அதுக்கெல்லாம் வேல்யூ கிடையாது அப்படின்னு சொன்னாக்கா அதெல்லாம் காதில் வாங்கிக்காமல், சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா மார்க் கம்மியாக அவங்களுக்கு ஆசைப்படுவாங்க, நான் வந்து ஃபஸ்ட் குரூப் எடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இரநூத்தம்பது மார்க் தான் எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கு கிடைக்காம இருக்கும், ஃபஸ்ட் குரூப் தரமாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் என்ன குரூப் கிடைக்குதோ அதை எடுத்து படிங்க. தமிழ் லிட்ரேச்சர் படித்தாக்கா நீங்கள் தமிழாசிரியர் ஆக முடியும். அதே மாதிரி எம்ஃபில்லாம் பண்ணாக்கா கல்லூரி பேராசிரியர் ஆக முடியும். அதே மாதிரி இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்தாக்கா இங்கிலீஷ் ஆசிரியர் முடியும், கல்லூரி பேராசிரியர் ஆகலாம். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி எடுத்தாக்கா அதே மாதிரி தான். எக்கனாமிக்ஸ் எடுத்தாக்கா நீங்கள் அந்த ஆசிரியர் பணியில் உங்களுக்கு வந்து டீச்சிங் லைனில் இன்ட்ரெஸ்ட் எடுத்தாக்கா நீங்கள் டீச்சிங் கூட அதை கூட போகலாம். அதனால் தயவு செய்து எந்த பாடத்தையும் மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக அந்த பாடம் வேஸ்ட்டு, கேவலமானது அப்படின்னு நினைக்காம எந்த பாடத்தை எடுத்து படித்தாலும் சிறப்பாக படித்தாக்கா நல்ல எதிர்காலம் இருக்குது. அதனால் உங்களுடைய உங்களை பற்றி நீங்களே ஒரு சுய மதிப்பீடு செய்து கொண்டு உங்களுக்கான பாடங்களை நீங்கள் தேர்வு செய்து உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் வழிகாட்டி வழி வழிகாட்டிக் கொள்ளுங்கள். அடுத்தவர்கள் வந்து உங்கள்கிட்ட நீ அது படி இது படி சொன்னால் கூட கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன சிறப்பாக வருமோ அதை மட்டும் படிங்க. ஓகே, thanks for வாட்சிங்.